ஈவினிங் கோயிலேருந்து வந்ததுமே நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்த வேலை துணி மடிக்கிற வேலை தான். ஏன்னா ரெண்டு நாள் துணி அப்படியே சேர்த்து இருந்துச்சு. துவச்சி துவச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சேனே தவிர அதை மடிக்க முடியல. இதுக்கு ஒரு மிஷின் கொண்டு வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் துணியெல்லாம் மடித்து வச்சுட்டதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு, கையெல்லாம் கொஞ்சம் நடுங்கிற மாதிரி இருந்துச்சு. என்னடா கை நடுங்குதுன்னு பார்த்தா, ஆஹா சாப்பிட மறந்துட்டோமே மகா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்து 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 செய்கிற நமக்கு நம்ம சாப்பிடணுங்கிறத மட்டும் மறந்துடுவோம். அதுக்கப்புறம் என்னத்தை போய் செஞ்சு சாப்பிட்றது அப்படின்னு நினச்சிட்டு அதுக்கப்புறம் கோயிலேருந்து கொண்டு வந்த தேங்காய் இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது ஃபுல்லாகவே சாப்பிட்டுட்டேன். எனக்கு தேங்காவை வந்து குழம்புல சாப்பாட்டுலலாம் போட்டு சாப்பிட்றத விட எனக்கு இந்த மாதிரி ராவாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஈவினிங் சாமி கும்பிட்றதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வாசல் விளக்கு ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு வாசலில் விளக்கேற்றிடுவோம். வாசலில் விளக்கேற்றி வச்சுட்டு பாப்பாவுக்கு பாலை காய்ச்சி வச்சுட்டு எனக்கு பால் ஆற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிட்ற வேலையை ரெடி ஆனிச்சு. மேரேஜுக்கு முன்னாடிலாம் நம்மள ஒரு ஆள் பார்த்து பார்த்து கவனிச்சுக்குவாங்க. அந்த ஆளை நம்ம மதிக்கவே மாட்டோம். இப்போ அந்த இடத்துல நம்ம வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குங்கிறது. நான் சொல்கிறது உண்மையாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோ.